கள்வனின் காதலி அத்தியாயம் எட்டு. மணப்பந்தலில் அமளி. தாமரை ஓடை கிராமத்தில் வீதியை அடைத்து கொட்டார பந்தல் போட்டிருந்தது. பந்தல் அலங்காரத்துக்கு மட்டும் குறைந்தது ஆயிரம் ரூபாய் செலவாகியிருக்கும். அந்த பெரிய பந்தல் இடங்கொள்ளாதபடி ஜனங்கள் நெருக்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். பந்தலுக்கு வெளியே குடியானவர்களும் குடியானவ ஸ்திரீகளும் தெருவை அடைத்து கொண்டு நின்றார்கள். இரண்டு கோஷ்டி தங்க நாயனமும் இரண்டு கோஷ்டி வெள்ளி நாயனமும் சில சமயம் தனித்தனியாகவும் சில சமயம் சேர்ந்தும் ஊதி காதை துளைத்துக் கொண்டிருந்தன. தவுல்காரர்கள் தங்கள் கையில் பலங்கொண்ட மட்டும் அடித்து காது செவிடுபடச் செய்தார்கள். சில சமயம் பாண்டு வாத்தியங்களும் நடுவில் கிளம்பி அலறின. பந்தலுக்குள்ளே சந்தன மழையும் பன்னீர் மழையும் பூமாரியும் மாறி மாறி பொழிந்து கொண்டிருந்தன. புரோகிதர் மந்திரங்களை பொழிந்தார். திருமாங்கல்ய தாரணம் செய்ய வேண்டிய சமயம் வந்தது. ஊது ஊது என்று புரோகிதர் கூவினார். உடனே ஏக காலத்தில் நாலு நாயனக்காரர்கள் வாயில் வைத்து வாத்தியத்தை எடுக்காமல் ஊதினார்கள். நாலு தவுல்காரர்கள் அடியடியென்று அடித்தார்கள். மாப்பிள்ளை தாலியை எடுத்து மணப்பெண்ணின் கழுத்தில் கட்டினார். தாலி கட்டிய அடுத்த நிமிஷத்தில் ஸ்திரீகள் கோஷ்டியிலிருந்து ஐயோ கல்யாணிக்கு என்ன என்று ஒரு குரல் எழுந்தது. அப்படிச் சொன்ன ஸ்திரீயின் வாயை இன்னொருத்தி பொத்தி அஸ்டி அபசகுணம் போல் என்ன சொல்கிறாய் என்றாள். ஆனால் வாஸ்தவத்திலேயே கல்யாணிக்கு என்ன? அவளுடைய கண்ணை கொண்டு போய் அப்படிச் சொருகுகிறதே. ஐயோ அவளுடைய தலை அப்படிச் சாய்கிறதே. கொண்டு போங்கள், உள்ளே கொண்டு போங்கள். நாலு பேராக பிடித்து மெதுவாய் அவளை ஓர் அறைக்குள்ளே கொண்டு போனார்கள். பாயில் படுக்க வைத்தார்கள்.